தற்போது ஒரு அண்மை செய்தி. மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான திமுக பிரமுகர் ஞானசேகரன் குறித்து பரபரப்பு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. பிரியாணி சப்ளை மூலம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுக பிரமுகர் ஞானசேகரன் நுழைந்திருப்பது தெரியவந்திருக்கிறது. ஞானசேகரனின் முதல் மனைவி அண்ணா பல்கலைக்கழகத்தின் தற்காலிக பணியாளராக உள்ளார் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. தனது மனைவி மூலம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் ஞானசேகரன் பிரியாணி சப்ளை செய்து வந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், தற்போது இந்த திமுக பிரமுகர் ஞானசேகரன் குறித்து பரபரப்பு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரம்.
நிச்சயமாக இந்தியாவே உலுக்கி இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள சைதை கிழக்கு பகுதி மாணவரணி துணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய திமுகவின் ஞானசேகரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது சம்பவத்தில் தொடர்ந்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு ஞானசேகரன் தனது முதல் மனைவியான விக்டோரியாவை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தற்காலிக பணியாளராக பணியமர்த்தியிருக்கிறார். கட்சி அதிகார பலத்துடன் இந்த வேலையை வாங்கி கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில முதல் மனைவி தற்காலிக பணியாளராக பணியாற்றும் போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பல்வேறு விழாக்கள், நிகழ்ச்சிகளுக்கு தனது பிரியாணி கடையின் மூலம் பிரியாணியை சப்ளை செய்திருக்கிறார். மூன்றாவது மனைவியான சாயா என்பவர் தான் தற்போது பிரியாணி கடையை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் மூலமாகவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பிரியாணி சப்ளை செய்து கொண்டிருக்கிறார். இதன் மூலமாகவே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள் என அனைவரையும் நண்பராக்கி கொண்டுதான் அவ்வப்போது பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக ஞானசேகரன் மீது ஏற்கனவே 20 திருட்டு வழக்குகள் இருக்கு. இதுல 450 சவரன் தங்க நகை கொள்ளையடித்த வழக்கு முக்கிய வழக்காக இருக்கு. எப்போதுமே இவர் கொள்ளையடிக்க செல்லும் போது அங்கே கொள்ளையடிப்பது மட்டுமில்லாமல் அங்கே இருக்கக்கூடிய பெண்களை பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டு அதை வீடியோ படம் எடுத்து மிரட்டுவதும் தொடர்ந்து வாடிக்கையாக கொண்டுள்ளார். இதனை வைத்துதான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நுழைந்த ஞானசேகரன் அங்கு இருக்கக்கூடிய தனிமையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை மிரட்டி வீடியோ எடுத்து தொடர்ந்து 5க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகளை பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இந்த சம்பவத்தில் ஒரு புகார் மட்டுமே வந்திருக்கிறது. இந்த சம்பவத்தில் ஏற்கனவே பல மாணவிகள் வெட்கப்பட்டு பயந்து, கல்லூரிக்கு பயந்து அந்த புகார் கொடுக்காமல் இருந்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பல்வேறு தகவல்கள் வெளியா இருக்கு. குறிப்பா கடந்த சில ஆண்டுகளாகவே அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பிரியாணி உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சப்ளை செய்து வருவதும் அதன் மூலம் லட்சக்கணக்கான பணம் சம்பாதித்திருப்பதும் தெரிய வந்திருக்கிறது.
தனது முதல் மனைவி விக்டோரியா மூலமாகவே இது போன்ற கான்ட்ராக்டுகளை எடுத்து உணவுப் பொருட்களை சப்ளை செய்தது தெரிய வந்திருக்கிறது. முதல் மனைவி ஆர்டர் எடுத்து கொடுத்தாலும் மூன்றாவது மனைவியான சாயா மூலமாகவே இது போன்ற விற்பனையில் ஈடுபட்டு வந்ததும் தெரிய வந்திருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டுதான் அங்கு இருக்கக்கூடிய காவலாளிகள் முதல் அலுவலர்கள் முதல் அனைவரையும் நண்பராக்கி கொண்டு இரவு நேரங்களில் அனுமதியின்றி உள்ளே நுழைந்து அவர்கள் ஆதரவுடன் இந்த பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டது தெரிய வந்திருக்கிறது. ஸ்ரீதர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.